பேரவையினுடைய நிறுவனர் ஐயா அதியமான் அவர்கள் வாழ்த்துரை வழங்குவார் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
சாதியம் தகர்ப்போம், மனிதம் வளர்ப்போம் என்கிற அந்த முழக்கத்தோடு தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணியினுடைய 5வது மாநில மாநாட்டை மிக சிறப்பாக தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற தோழர்களுக்கும் மேடையிலே வீற்றிருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் முதலில் ஆதித்தமிழர் பேரவையின் சார்பிலே என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர்களே, காலத்தின் அருமை கருதி தனித்தனியாக தலைவர்களுடைய பெயரை நான் சொல்லவில்லை. இன்றைக்கு 5வது மாநில மாநாடு வெகு சிறப்போடு இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. தீண்டாமை ஒழிப்பு முன்னணி என்றைக்கு தொடங்கியதோ மதுரையிலே, அந்த நிகழ்விலே என்னை அழைத்தார்கள், கலந்து கொண்டேன். அன்றைக்கும் வாழ்த்து சொன்னேன். தொடர்ந்து ஒவ்வொரு மாநாட்டிலும் ஆதித்தமிழர் பேரவையை அங்கீகரித்து இன்றைக்கு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி தொடர்ந்து நம்மை அரவணைத்து, குறிப்பாக அருந்ததியர் மக்களை அரவணைத்து ஒவ்வொரு நிகழ்வையும் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். மிக சமீபத்திலே ஒட்டன்சத்திரத்தில் ஒரு பொதுக்கூட்டம், மிகச் சிறப்பான ஒரு பொதுக்கூட்டம் அங்கே நடத்தினார்கள். அந்த பொதுக்கூட்டம் முடிந்தவுடன் என்னோடு கோவை வரை பயணித்தவர் அன்புக்குரிய தோழர் UK Sivagnanam அவர்கள். அவருடைய நினைவாக இந்த அரங்கம் இன்றைக்கு பெயரிடப்பட்டிருக்கிறது. தோழர் UK Sivagnanam அவர்கள் கோவையில் அவர் இல்லாதது மிகப்பெரிய வெற்றிடத்தை இன்றைக்கு அங்கே ஏற்படுத்தியிருக்கிறது.
அவர் என்னோடு பயணித்த அந்த 2 மணி நேரத்தில் அவரோடு பேசியது எனக்கு உண்மையிலே மிகப்பெரிய வியப்பை கொடுத்தது. அவர் ஒரு முறை கட்சியால் தேர்ந்தெடுக்கப்பட்டு கியூபா நாட்டுக்கு அழைத்து செல்லப்பட்டிருக்கிறார். அங்கே ஒரு மாத காலம் தங்கி அந்த நாட்டினுடைய கலாச்சாரம், பண்பு மற்ற எல்லா விஷயங்களையும் தெரிந்து வந்திருக்கிறார். அதையெல்லாம் என்னிடம் மிக விரிவாக எடுத்து சொன்ன அந்த தோழரை இப்பொழுது நினைத்தாலும் அவ்வளவு துடிப்போடு நாம் நடத்துகிற ஒவ்வொரு ஆர்ப்பாட்டத்திலும் போராட்டத்திலும் பேரணியிலும் பொதுக்கூட்டத்திலும் பங்கு கொண்டு கருத்துக்களை விரிவாக பகிர்ந்து கொண்ட அந்த தோழருடைய இந்த நினைவரங்கத்திலே நான் பேசுவது உண்மையிலே உணர்ச்சி வசப்படுகிறேன். அது மட்டுமல்ல, இந்த பகுதியிலே ஒரு காலத்திலே சாணிப்பாலும் சாட்டையடியும் தான் ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு கிடைத்த பரிசாக இருந்தது. அன்றைக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைமையிலே இருந்து அதை போய் பாருங்கள், என்னவென்று பாருங்கள் என்று இங்கே அனுப்பி இங்கே வந்தவர்தான் மரியாதைக்குரிய தோழர் சீனிவாச ராவ் அவர்கள். அவர் குடும்பத்தோடு எங்கே கட்சி கட்டளையிட்டதோ அந்த இடத்திலே வந்து இங்கே இருக்கிற அந்த கொடுமைகளுக்கு எதிராக களம் கண்டு அன்றைக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இந்த பகுதியிலே ஏற்படுத்தியது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. அப்படிப்பட்ட சூழலிலே இன்றைக்கு தொடர்ந்து தமிழ்நாட்டிலே தீண்டாமை ஒழிப்பு முன்னணி எடுத்து நடத்துகிற போராட்டங்கள் ஒவ்வொன்றையும் பார்த்தால் ஏதோ இவர்கள் தீண்டாமை ஒழிப்பு அரசியல் சட்டத்திலே ஒழித்து விட்டார்கள், இவர்கள் சாதி ஒழிப்பு என்றுதானே பெயர் வைத்திருக்க வேண்டும் என்றெல்லாம் கூட சிலர் கேள்வி கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் உண்மையிலே சாதியை எதிர்த்துதான் இன்றைக்கு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி களம் கண்டு கொண்டிருக்கிறது. தீண்டாமை எத்தனை சுவர்கள், உத்தமபுரம் சுவர்களே தொடங்கி கோவையிலே பெரியார் நகரில் இருக்கிற அந்த சுவர் உடைப்பு தொடங்கி காளப்பட்டியிலே கோவையிலே கோயில் நுழைவு போராட்டம் என்கிற வகையில தொடர்ந்து மிகப்பெரிய பட்டியல் இன்றைக்கு நின்று கொண்டே போகிறது. இதெல்லாம் களம் கண்டு இன்றைக்கு 5வது மாநில மாநாட்டை இன்றைக்கு மிக சீரோடும் சிறப்போடும் இங்கே நடத்தி கொண்டிருக்கிறது தீண்டாமை ஒழிப்பு முன்னணி. அன்புக்குரிய தோழர்களே, தமிழ்நாட்டிலே முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் ஆட்சியிலே இருந்தபோது அருந்ததியர்களுக்கு உள்ளிட ஒதுக்கீடு வேண்டும் என்கிற கோரிக்கை ஆதித்தமிழர் பேரவை 30 ஆண்டுகளுக்கு மேலாக எடுத்து அதை போராடி கொண்டே இருந்தது. ஆனாலும் அது யாரை சென்று அடைய வேண்டுமோ ஆட்சியாளர்களிடம் அந்த கோரிக்கை போய் எட்டவில்லை. ஆனால் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி என்றைக்கு அந்த உள்ளிட ஒதுக்கீட்டில் ஒரு நியாயம் இருக்கிறது, அதை நாம் கையிலே எடுக்க வேண்டும் என்று முடிவு செய்து சென்னையில ஒரு மிகப்பெரிய பேரணியை நடத்தி நம்மை எல்லாம் கூப்பிட்டு அங்கே நடத்தினார்கள். அதற்கு பிறகு மரியாதைக்குரிய தோழர் NV அவர்கள் எங்களை எல்லாம் முதல்வரிடம் அழைத்து சென்று பேச வைத்தார்கள் அன்றைக்கு. அதற்கு முன்பு தமிழ்நாட்டில் அருந்ததிய சங்கங்களோ அல்லது இயக்கங்களோ போராட்டம் நடத்தியதோ இல்லையோ, ஆனால் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி உள்ளிட ஒதுக்கீட்டை நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும் என்று தனியாகவே பல்வேறு போராட்டங்களை நடத்தி காட்டியது. உண்மையில நீங்க நினைத்து பாருங்கள், ஒரு கட்சியிலே எல்லா துணை சாதிகளும் இருப்பார்கள். இந்த ஒரு சாதிக்கு துணை போனால் மற்ற சாதிகள் எதிர்க்குமே என்று அவர்கள் பயப்படவில்லை. அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீட்டிலே நியாயம் இருக்கிறது என்று புரிந்து கொண்ட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தனியாக அதற்காக களமாடியது. அந்த போராட்டத்தின் விளைவாகத்தான் அந்த கோரிக்கை அரசாங்கத்தை எட்டியது. அரசு செவி சாய்த்ததுடன் அந்த 3 விழுக்காடு இடஒதுக்கீடு நமக்கு கிடைத்தது. ஆனாலும் கூட இன்றைக்கு தமிழ்நாட்டில் கடந்த ஆகஸ்ட் 1ஆம் தேதி அன்று உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பை கொடுத்தது. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி மக்கள் தொகைக்கேற்ப பட்டியல் சாதியிலே இருக்கிற பின்தங்கியவர்களுடைய கணக்கு எடுக்கப்பட்டு அவர்களை புதிதாக சேர்த்து வகைப்படுத்த வேண்டும். ஏபிசி வகைப்படுத்தி உண்மையிலே இன்னும் பாதிக்கப்பட்டவர்கள் யாராவது இருந்தால் அவர்களுக்கும் சேர்த்து உள்ளிட ஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்கிற தீர்ப்பு அன்றைக்கு வந்தது. ஆனால் அந்த தீர்ப்பு வந்து ஓராண்டு முடிந்து விட்டது. இன்றைக்கு தெலுங்கானா, ஆந்திரா, ஹரியானா போன்ற மாநிலங்களில் அந்த வகைப்படுத்துதலை நடைமுறைப்படுத்தி இன்றைக்கு அங்கே இருக்கிற பட்டியல் மக்களுக்கு முறையாக வழங்கப்பட்டு விட்டது. கர்நாடகாவிலும் அந்த பிராசஸ் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டிலே அது நடைபெறவில்லை. அதே போல ஆணவ கொலைகளுக்கு எதிராக ஒரு சட்டம் இயற்ற வேண்டும் என்கிற அந்த கோரிக்கையை தீண்டாமை ஒழிப்பு முன்னணியும் இன்னும் இருக்கிற எல்லா ஒடுக்கப்பட்ட ஒரு இயக்கங்களும் வலுவாக இன்றைக்கு வைத்துக் கொண்டிருக்கின்றன. ஆனால் எந்த அசைவும் அரசாங்கத்திலே இருந்து வரவில்லை. ஆனால் இங்கே தோழர்கள் பேசியது போல நம்முடைய தோழர் செயலாளர் தோழர் சண்முகம் அவர்கள் தெரிவித்ததை போல, காதல் மணம் புரிபவர்கள் தங்களுக்கு பாதுகாப்பு தேவை என்று சொன்னால் எங்கள் தமிழ்நாட்டிலே இருக்கிற அலுவலகங்களை நாடவும் என்கிற அந்த ஒரு செய்தி இருக்கிறது அல்லவா, அது மிகப்பெரிய முத்தாய்ப்பான சமூக நீதிக்கு வழிவகுக்கிற சாதி ஒழிப்புக்கு வழி நல்ல ஒரு அடையாளமாக அந்த செய்தியை இன்றைக்கு பார்த்து மற்ற சமூக நீதி பேசுகிற இயக்கங்கள் எல்லாம் அப்படியே அமைதியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றன. இதைத்தான் நாங்கள் எதிர்பார்த்தோம். இது வேண்டும். இன்றைக்கு கோவையிலே இருக்கிற பெரியார் படிப்பகம்னு ஒரு படிப்பகம் இருக்கு. இதுவரைக்கும் ஒரு 10,000 சாதி மறுப்பு திருமணங்களை அங்கே தோழர் கு. ராமகிருஷ்ணன் தலைமையிலே அங்கே நடத்தி முடித்து வைத்திருக்கிறார். எல்லாரும் சேர்ந்துதான் செய்கிறோம். 10,000 திருமணங்கள் அங்கே நடந்து கொண்டிருக்கின்றன, தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கின்றன. ஆக நம்முடைய பாதுகாப்பு இங்கே இருக்கிறது என்று சொன்னால் துணிந்தவர்கள் செயல்படுவார்கள். இங்கே தோழர் முருகவேல் ராசன் அவர்கள் குறிப்பிட்டதை போல சரி, இப்படி சாதி மறுப்பு திருமணம் செய்து விட்டால் சாதி ஒழிந்து விடுமா என்று கேட்டால், சாதி என்பது ஒரு கற்பனை. ஒரு 10 பேரை நிறுத்தி வைத்து இது யாரெல்லாம் என்ன சாதி என்று யாராவது ஒரு சாதியை ஆதரிக்கிறவனை கேட்டால் அவனால் சொல்ல முடியுமா என்று சொன்னால் முடியாது. ஏன்னா சாதி என்பது இல்லை, அது ஒரு கற்பனை. மனதிலே அது உள்ள இருக்கிற ஒரு மைண்ட்ல செட்டா இருக்கிற ஒரு விஷயம், அவ்வளவுதான். அப்படிப்பட்ட ஒரு சூழலில் இன்றைக்கு இந்த சாதி மறுப்பு திருமணம் செய்பவர்களுக்கென்று தனியாக ஒரு இடஒதுக்கீடு தேவைப்படுகிறது. அந்த இடஒதுக்கீடு 2 பேர் சாதி மறுப்பு திருமணம்னு சொன்னா அங்கே ஆண் எந்த சாதியோ அந்த சாதியினுடைய சாதியைத்தான் அந்த குழந்தைகளுக்கும் வைக்கிறார்கள். அது மீண்டும் சாதி வருகிறது, வராமல் போகவில்லை, மீண்டும் சாதி அங்கே வருகிறது. ஆக சாதியற்றோர் என்கிற ஒரு பட்டியல் கட்டாயம் தேவை, அதற்கு தனி இடஒதுக்கீடும் தேவை என்பதை நாம் வலியுறுத்த வேண்டிய ஒரு அவசியம் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, அவர்களுக்கென்று அரசு பணிகளிலே வேலை வாய்ப்போ தனி இடஒதுக்கீடு தேவைப்படுகிறது. அதையும் நாம் வலியுறுத்த வேண்டிய ஒரு கட்டாயம் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு பேசினார்கள், எல்லா கட்சியிலும் தனித்தனியாக இன்றைக்கு எஸ்சி என்று சொன்னால் அவர்களுக்குன்னு தனி ஒரு இயக்கம், கட்சி ஆதி திராவிட அணி அப்படின்னு வைக்கிறார். அது பிஜேபியில தொடர்ந்து திமுக இருந்து எல்லா இருக்கு. சில பேர் என்ன சொல்றாங்க, அதை போலதானே தீண்டாமை ஒழிப்பு முன்னணியும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு இருக்கிறது என்று சொல்கிறார்கள். அப்படின்னா இதுவும் அதுவும் ஒன்றல்ல. தீண்டாமை ஒழிப்பு முன்னணியும் அங்கே திமுகவிலே இருக்கிற ஆதி திராவிடர் அணியும் ஒன்றல்ல. அங்கே இருக்கிற அணியிலே அந்த சாதியை சேர்ந்தவர்கள் மட்டும்தான் இருப்பார்கள். ஆனால் தீண்டாமை ஒழிப்பு முன்னணியிலே அனைத்து மக்களும் இங்கே இருக்கிறார்கள். இதுதான் வித்தியாசம். இதை முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தீண்டாமை ஒழிப்பு அரசியல் சட்டத்திலே ஒழிக்கப்பட்டு விட்டது. ஆனால் நடைமுறையிலே இன்னும் ஒழிக்கப்படவில்லை. சாதி இன்னும் அரசியல் சட்டத்தால் ஒழிக்கப்படல. தந்தை பெரியார் இது சாதியும் மதத்தையும் காக்கிற அரசியல் சட்டம் என்று சொல்லிதான் அரசியல் சட்டத்தையே எரித்தார். சிறைக்கு போனார்கள். ஏறத்தாழ 3000 பேர் அந்த காலகட்டங்களிலே போனார்கள்.
சாதியை பாதுகாக்கிற அரசியல் சட்டம் உண்மைதான். இன்னைக்கு இது அம்பேத்கர் எழுதியதாயிற்றே நாம கேட்கலாம். இருந்தாலும் அம்பேத்கரை முழுமையாக எழுத விட்டார்களா? இல்லையே. அவர்கள் அவர்கிட்ட இருந்த அறிவையெல்லாம் வாங்கி கொண்டு அரசியல் சட்டத்தை எழுதிவிட்டார்களே தவிர அது சாதியை பாதுகாக்கிற அரசியல் சட்டமாகத்தான் இன்றைக்கும் இருந்து கொண்டிருக்கிறது. மறந்து விடாதீர்கள். உச்ச நீதிமன்றத்தில் 2014 ஒரு தீர்ப்பு வந்தது. என்ன தீர்ப்பு? தூய்மை தொழிலாளர்கள் என்று இனி யாரும் இருக்கக்கூடாது, அது தடை செய்யப்பட்டு விட்டது. அவர்களுக்கு அத்தனை பேருக்கும் மறுவாழ்வு தர வேண்டும், அந்த இடங்களிலே எந்திரங்களை புகுத்த வேண்டும். இதுதான் அந்த தீர்ப்பு. அது சட்டம். உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு என்பது ஒரு சட்டம் தான். இப்ப அந்த சட்டம் நடைமுறையிலே இருக்கிறதா? இல்லையே. ஏன் இல்லை? ஏன் மீண்டும் சாக்கடைக்குள்ளே மனிதன் உள்ளே நுழைகிறான்? சாக்கடைக்குள்ளே ஒரு குறிப்பிட்ட ஜாதியை நுழைவது என்பதல்ல, எந்த மனிதனும் நுழையக்கூடாது. அதுதான் பிரச்சனை. நாம் என்ன சொல்கிறோம்? எந்த மனிதனும் அந்த வேலையை செய்யக்கூடாது, அதிலிருந்து அவர்களை விடுவிக்க வேண்டும். தூய்மை பணி என்பது தெய்வீக பணி என்று மோடி சொல்கிறார். அவர் எப்படி இதை நீக்குவாரா? இதை ஒழிப்பாரா? ஒழிக்க முடியுமா? அந்த ஆட்சியில ஒரு குடும்பத்தை அந்த பணியிலிருந்து விடுவித்து வேறு பணிக்கு அனுப்புவதற்கு எவ்வளவு பணம் ஒதுக்கி இருக்கிறார்கள் என்று சொன்னால் வெறும் 40,000 ரூபாய் மட்டும்தான். 40,000 ரூபாய் வச்சுட்டு ஒருத்தருக்கு வந்து மறுவாழ்வு தந்துவிட முடியுமா? எப்படி தர முடியும்? ஒரு குடும்பத்தை விடுவிக்க வேண்டும் என்று சொன்னால் 1 கோடி ரூபாய் தர வேண்டும், அவனுக்கு ஒரு 2 ஏக்கர் நிலம் தர வேண்டும், அந்த வீட்டிலே படித்த ஒருவருக்கு அரசு வேலை தர வேண்டும். இதுதான் மறுவாழ்வு. இந்த அரசு, ஒன்றிய அரசு இதை செய்ய முடியாது. இது ஒன்றிய அரசு தான் செய்ய முடியும். அவர்களிடம் பணம் இல்லையா? கோடிக்கணக்கான ரூபாய் இருந்து கொண்டிருக்கிறது அரசாங்கத்தில். இப்படிப்பட்ட பணிகள் ஒழிக்க வேண்டும் என்று அவர்கள் நினைக்கவில்லை. யாராவது ஒருவன் இதை செய்து கொண்டிருக்க வேண்டும். குலத்துக்கு ஒரு தொழில் செய்து கொண்டிருக்க, அதனாலதான் விஸ்வகர்மா திட்டம் அப்படிங்கிற திட்டத்தை கொண்டு வந்து அந்தந்த ஜாதியை சேர்ந்தவர்கள் அதை அதையே செய்ய வேண்டும் என்கிற ஒரு சனாதனத்தை புகுத்துகிற அரசாக ஒன்றிய அரசு, மோடி அரசு இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. இப்ப நம்முடைய முதல் வேலையே இவர்களை ஒழித்து கட்ட வேண்டும். அதாவது பதவியிலிருந்து வெளியே அனுப்ப வேண்டும். ஒழித்து ஆள ஒழிக்கிறது அல்ல.
இவர்களை ஒழிக்காமல் எதுவுமே இங்கே சாத்தியமில்லை. அதே போல ஆணவ கொலையை ஒழிக்க வேண்டும் என்று சொன்னால் இங்கே பேசிய தலைவர்கள் எல்லாம் சொன்னார்கள், அது இந்து மதத்தோடு தொடர்புடையது. ஆமாம், இந்து மதத்தோடு தொடர்புடைய இந்த ஆணவ கொலைகள். ஏன்னா இந்து மதம் தான் சாதியை உருவாக்குறது, சாதியை தான் பிரிச்சு வச்சிருக்குது. ஒருவனுக்கு மேல் இன்னொருவன் இருக்கிறான் என்கிற ஒரு நிலையை உருவாக்குகிறது. அப்படிப்பட்ட நிலையிலே அப்போ இந்து மதத்தை சீர்திருத்தலாமே அப்படின்னு கேட்பாங்க. ஒரு காலத்துல விவேகானந்தர் இந்து மதத்தை சீர்திருத்த வந்தார். என்ன அவரால் இந்து மதத்தை சீர்திருத்த முடிந்ததா? முடியவில்லை. பெரியாரிடம் கேட்டார்கள், ஏன்னா விவேகானந்தர் வந்து இந்து மதத்தை சீர்திருத்த வர்றாராமே அப்படின்னு கேட்டது பெரியார் சொன்னாரு, அவர் மலத்தில் அரிசியை பொறுக்கிக் கொண்டிருக்கிறார், மலத்தில் அரிசியை பொறுக்கிக் கொண்டிருக்கிறார் என்று விவேகானந்தரை பற்றி பெரியார் சொன்னார். ஆக இன்றைக்கு அப்படித்தான் இருக்கிறது. அதனால்தான் புரட்சியாளர் அம்பேத்கர், நான் பிறக்கும் போது நான் தாழ்த்தப்பட்டவனாக பிறந்து விட்டேன், நான் இறக்கும் போது இந்துவாக நான் நிச்சயமாக இருக்க மாட்டேன் என்று சொல்லி அவர் பௌத்த மதத்துக்கு மாறினார். இதுதான் வரலாறு. ஆக இந்து மதம் என்கிற ஒரு கட்டமைப்பு மீண்டும் மீண்டும் இங்கே நிறுவப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. அது விநாயகர் சதுர்த்தி என்கிற பெயரிலே வருகிறது, பல்வேறு பெயர்களிலே வந்து கொண்டிருக்கிறது. ஜோசியம் என்கிற பெயரிலே, ஜாதகம் என்கிற பெயரிலே, பல்வேறு சடங்கு சம்பிரதாயங்கள் என்கிற பெயரிலே நம்மிடம் அது நிலைத்துக் கொண்டிருக்கிறது. ஒரு கம்யூனிஸ்ட் என்றால் என்ன பொருள்? உண்மையிலே ஒரு நாத்திகனாக இருப்பவர் தான் கம்யூனிஸ்டாகவே இருக்க முடியும். கம்யூனிஸ்டாக இருப்பவர் உண்மையிலே நாத்திகராக இருந்தால்தான் கம்யூனிஸ்டாக இருக்க முடியும். இதாவது நாத்திகம்ங்கிறதெல்லாம் கீழே, கம்யூனிஸ்ட்ங்கிறது ரொம்ப மேல்படி, PhD மாதிரி. நீங்க நாத்திகம்ங்கிறது ஒரு 8வது படிச்சதுன்னு வச்சுக்கலாமே, கம்யூனிசம்ங்கிறது PhD மாதிரி. இது படிப்படியாக தான் மேலே வர முடியும். அப்ப அந்த நிலையில நாம் இங்கே திராவிடமும் பேசிக்கொண்டு அல்லது பெரியாரையும் பேசிக்கொண்டு ஜாதியை கையிலே பிடித்துக் கொண்டிருந்தால் எப்படி நகர முடியும்? முடியாது. ஆக இதற்கெல்லாம் சில கட்சி தலைவர்களும் முன்முயற்சி எடுக்க வேண்டும். வேற கட்சியிலும் அப்படிப்பட்ட நிலைகள் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. இருந்த போதிலும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இன்றைக்கு அதை நோக்கி மிக தீவிரமாக பயணிக்கிறது என்பதை குறிப்பாக இந்த காலகட்டத்தில் தோழர் சாமுவேல்ராஜ் போன்ற தோழர்களும் தோழர் சம்பத் போன்ற தோழர்களும் இந்த இயக்கத்தை இன்றைக்கு அருமையாக கொண்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு தோழர் சண்முகம் வந்த பிறகு அவர் பேசுவது கொஞ்சம் அப்படியே ஏதோ கூட்டணியில் ஒரு குழப்பம் ஏற்படுத்திடுவார் போல இருக்குன்னு தோணும். ஆனா அவர்தான் உண்மை பேசுகிறார், துணிந்து பேசுகிறார், துணிந்து பேசுகிறார். எந்த குழப்பமும் வராது, வர்றதுக்கு சான்ஸே இல்லை. ஏன்னா தெளிவாக இருக்கிறார். ஆனா அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இன்றைக்கு இந்த தீண்டாமை ஒழிப்பு முன்னணி என்பது தமிழ்நாட்டுக்கு மிக அவசியமான ஒன்று. இன்னும் இதுல நிறைய பேர் இணைந்தது மட்டுமில்லாம தொடர்ந்து இப்படிப்பட்ட மாநாடுகள் பல்வேறு மாவட்டங்களிலே தொடர்ந்து நடத்தப்பட வேண்டும், கருத்தரங்குகள் நடத்தப்பட வேண்டும், பயிற்சி பட்டறைகள் நடத்தப்பட வேண்டும். அதெல்லாம் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. தீண்டாமை ஒழிப்பு முன்னணி இதை தொடர்ந்து நடத்தி கொண்டே இருக்கிறார்கள். ஒரே ஒரு செய்தியை சொல்லி நான் முடித்து விடுகிறேன் தோழர்களே. 1990ல ஒரு மாற்றம் தமிழ்நாட்டில் ஏற்பட்டது. என்ன மாற்றம் என்று சொன்னால், அப்போதுதான் முதல் முதலில் அம்பேத்கருடைய நூல்கள் தமிழில் வெளிவர ஆரம்பித்தது. VP Singh ஆட்சி, மத்தியிலே VP Singh பிரதமராக இருக்கும்போது அம்பேத்கருடைய பேச்சுக்களும் எழுத்துக்களும் என்கிற அந்த நூல் தமிழிலே வர ஆரம்பித்தது. எல்லாரும் வாங்கி படிச்சாங்க. தலித் மக்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய எழுச்சி 90 காலகட்டங்களிலே ஏற்பட்டது. சரி, அந்த நூல் எல்லாருக்கும் பரவலா போச்சான்னு கேட்டா போகல. அப்போதுதான் நான் பார்த்தேன், கோவையிலே நான் இருக்கிறேன். கோவையிலே இருக்கிற அந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாவட்ட நிர்வாகம் குழுக்களாக பிரித்து அந்த வால்யூம், அம்பேத்கருடைய ஸ்பீச்சஸ் அண்ட் ரைட்டிங்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த வால்யூம்கள் எல்லாம் வாங்கி ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக குழுக்களாக ஒவ்வொரு புத்தகத்தையும் படித்து அக்குவேறு ஆணிவேறாக அதை பிரித்து என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்று முழுவதையும் ஆராய்ந்த நிலை கோவையில கோவை மாவட்ட குழு அதை செய்தது. எனக்கு தெரிந்து எந்த தலித் அமைப்புகளும் இதை செய்யவில்லை. எந்த தலித் அமைப்பும் அம்பேத்கரை ஊடுருவி படித்து என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்று அன்றைக்கு தெரிந்து கொள்ளவில்லை. ஏதோ ஒரு சில தலைவர்கள் மட்டும் படித்தார்கள், எல்லோரும் படிக்கவில்லை. ஆனால் ஒரு கட்சியினுடைய மாவட்ட குழுவே உள்ளே இறங்கி அதை ஆணிவேறு அக்குவேறாக பிரித்து என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை தெரிந்து கொண்ட அந்த யுக்தி இருக்கிறது அல்லவா, எதையும் முழுமையாக தெரிந்து கொண்டு அதை பேச வேண்டும் என்பதுதான் இன்றைக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் தீண்டாமை ஒழிப்பு முன்னணியும் முன்னெடுத்திருக்கிற ஒரு பயணம். அந்த பயணத்திலே உறுதியாக வெற்றி கிட்டும் கிட்டும் என்று கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வாழ்த்துரை வழங்கிய ஐயா அதியமான் அவர்களுக்கு நமது அமைப்பின் மாநில செயலாளர் ஒருவரான அருமை தோழர் வேலி அவர்கள் நினைவு பரிசு வழங்கி கௌரவிப்பார்கள்.